அண்மை செய்தி. மசூதியில் ஆய்வு நடைபெற்று வருகிறது. அதனால் அங்கு போராட்டமும் தீவிரமடைந்து வருகிறது. உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் மசூதியில் ஆய்வு நடைபெற்று வருகிறது. அதனால் அங்கு போராட்டமும் தீவிரமடைந்து வருகிறது. போராட்டக்காரர்கள் மீது கற்கள், கண்ணீர் புகை குண்டுகளை காவல்துறையினர் வீசி வருகின்றனர். கோயிலை இடித்து ஜமா மஸ்ஜித் மசூதி கட்டப்பட்டதாக தொடர்ந்த வழக்கில் தற்பொழுது போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜீவ் இணைப்பில் இருக்கிறார். ராஜீவ், தற்பொழுது போராட்டம் தீவிரமடைந்து வருகிறது. அங்கு பதற்றமான சூழல் காணப்படுகிறது. அங்கு என்ன விவரம்?
அருணா, உத்தரப்பிரதேச மாநிலம் இந்த சம்பாலில் ஷாஹி ஜாமா மசூதியில் தான் இந்த போராட்டம், அந்த ஆய்வு மேற்கொள்ள சென்ற பொழுது இந்த போராட்டமானது வெடித்தது. குறிப்பாக தற்போது அங்கு நிலைமை கட்டுக்குள் வந்திருப்பதாக காவல்துறையினர் தகவல் ஒன்றை தெரிவித்திருக்கின்றார்கள். அதே வேளையில தொல்லியல் துறையினர் வந்துட்டு அந்த மசூதியில் ஆய்வு மேற்கொண்டு முடித்திருப்பதாகவும் அந்த தகவலானது வெளியாகி இருக்கின்றது. சிவில் நீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி இந்த ஆய்வானது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஏற்கனவே 19ஆம் தேதியும் ஒரு ஆய்வானது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. உச்ச நீதிமன்றத்தினுடைய அதே போல சிவில் நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் ஆய்வுக்காக தொல்லியல் துறையினர் பாதுகாப்புடன் சென்றிருந்த பொழுதிலும் வந்துட்டு பல்வேறு போராட்டக்காரர்கள் வந்துட்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். குறிப்பாக காவல்துறையினர் மீது கற்களை வீசியதாக கூறப்படுகிறது. இதற்கு பொறுமை காக்கும்படி காவல்துறையினர் அறிவுறுத்தியும் அவர்கள் கேட்காததால் அவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டிருக்கின்றது. இந்த போராட்டத்திற்கு மத்தியில் காவல்துறையினருடைய வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டிருக்கின்றது. இதைத் தொடர்ந்து அந்த பகுதி முழுமையாக பதற்றமான ஒரு சூழல் நிலவி வரக்கூடிய நிலையில தற்போது ஆய்வானது மேற்கொண்டு முடித்திருப்பதாக காவல்துறையினர் ஒரு தகவலை தெரிவித்திருக்கின்றார்கள். மட்டுமல்லாமல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கவும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவை தொடர்ந்து இந்த பகுதி முழுமையாகவே இது போன்ற ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழலாக தான், பரபரப்பான ஒரு சூழலாக தான் தற்போது பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த கட்ட தொழில் துறையினுடைய அந்த ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது கூடுதலாக அந்த பாதுகாப்பு எவ்வாறு செய்ய வேண்டும் போன்ற ஒரு விஷயத்தில வந்துட்டு காவல்துறையினர் கவனம் செலுத்துவார்கள் என எதிர்பார்க்கலாம். அதே போல நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதனுடைய அறிக்கையும் வந்துட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அடுத்த கட்டமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
ராஜீவ், போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் அங்கு தொடர்ந்து போராட்டம் நீடித்து வருகிறது. காவல்துறையினருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் போராட்டம் தொடரும் பட்சத்துல?
கண்டிப்பாக ஏற்கனவே இன்றைய தினம் மீண்டும் அந்த ஆய்வு மேற்கொள்வதற்காக சென்ற பொழுதுதான் இந்த போராட்டமே வெடித்திருக்கின்றது. முதல்ல அமைதியான அந்த போராட்டக்காரர்கள் தங்களுடைய அந்த போராட்டத்தை தொடர்ந்திருக்கிறார்கள். அந்த எதிர்ப்பை தெரிவித்து வந்திருந்த நிலையில அவர்களுடைய அந்த போராட்டமானது கலவரமாக வெடித்திருக்கின்றது. குறிப்பாக பாதுகாப்பு படையினர் மீது அந்த கற்களை வீசி அவர்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. காவல்துறையினர் இதனை அவர்கள் தரப்பிடமிருந்து கூறப்படும் நிலையில அவர்களை கட்டுப்படுத்துவதற்காக தான் அவர்கள் மீதான கண்ணீர் புகை குண்டுகள் வீசி அதனை கட்டுப்படுத்தியிருக்கின்றார்கள். மீண்டும் அந்த போராட்டம் தொடர்ந்தால் உடனடியாக அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்தும் இந்த ஆலோசனையானது தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது இந்த முழுமையாக போராட்டக்காரர்கள் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் போராட்டம் தீவிரமடைந்து வருகிறது. அங்கு காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் தொடர்ந்து துப்பாக்கிச் சூடும் கல்வீச்சும் நடைபெற்று வருகிறது. உங்களுடைய தகவலுக்கு நன்றி.